நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கிறிஸ்தவ விழாவில் வழிபாட்டு தலங்களுக்கு கலெக்டரின் தடையில்லா சான்று தேவையில்லை என்று விலக்கு அளிப்போம் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் பேசினார். அதைத் தொடர்ந்து ஜனவரி எட்டில் அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இதற்கு எதிராக தொடரப்பட்ட பொதுநல வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த அரசாணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது.
திமுக கூட்டணியில் தேதிமுக என்டிஏ கூட்டணியில் இருந்து எந்தவித சிக்னலும் வராத நிலையில் திமுக கூட்டணியில் பேச்சுவார்த்தையை முடிவு செய்து அந்த கூட்டணிகள் தொடர்வது என தேதிமுக முடிவு செய்துள்ளது. அறிவிப்பை இன்னும் சில நாட்களில் வெளிப்படுத்துகிறார் தேதிமுக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த்.
மராட்டிய மாநில துணை முதல்வராக மறைந்த அஜித் பவாரின் மனைவி சுனைத்ரா பவார் நாளை மாலை ஐந்து மணிக்கு பதவியேற்கிறார். கோவில்பட்டி அருகே நிலநடுக்கம். சிவகாசி, சாத்தூர், விருதுநகர் மற்றும் சுற்றுவட்டாரம் அதிர்வு. கோவில்பட்டியிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் மையம். மக்கள் அச்சம், உயிர் சேதம் இல்லை. நேற்று முன்தினம் சிவகாசி அருகே பூமிக்கு அடியில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் மூன்று ரிக்டர் அளவில் பதிவானது. நேற்று மாலை நான்கு மணிக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஜிடிபி கூட்ட அரங்கில் காலாண்டு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் கோவை மாவட்ட வழங்கல் அலுவலர் விஸ்வநாதன் அவர்கள் தலைமையில் நடந்த கூட்டத்திற்கு கோவை மாவட்ட நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாகிகள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில செயலாளர் ஜே எம் உசேன் மற்றும் மாநில பொருளாளர் பி எஸ் சுரேஷ் இருவரும் கலந்து கொண்டனர். மக்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்குவது சம்பந்தமாகவும் மற்றும் எரிவாயு சிலிண்டர் சம்பந்தமாகவும் விவாதங்கள் நடந்தது. நமது அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட கேலண்டர் டிஎஸ்ஓ விஸ்வநாதன் அவர்களிடம் நமது அமைப்பின் மாநில தலைமை நிர்வாகிகள் கொடுத்தனர். தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியில் பாதுகாப்பு பத்து என்று பதாகைகளை ஏந்தி கொண்டு விழிப்புணர்வு வாசகங்களை படித்தவாறே மேட்டுப்பாளையம் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் இருந்து புறப்பட்டு மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம் வரை பேரணி நடைபெற்றது. பின்னர் அவ்வழியே வந்த வாகனங்களில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பதிவுகள் ஒட்டப்பட்டது. இதில் மேட்டுப்பாளையம் காவல் ஆய்வாளர் திரு சின்னகாமணன் கலந்து கொண்டார் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை உட்கோட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.